இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, தவக்காலம் 5வது ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இறைவனோடு இணைந்து தொண்டு செய்வோம் என்ற தலைப்பை தேர்வு செய்திருக்கின்றோம். தவக்காலம் இறை இரக்கத்தின் காலம், இறை அருளின் காலம். தவக்காலம் மனமாற்றத்தின் காலம். தவக்காலம் நம்மை ஆய்வு செய்து குறைகளை அகற்றி நிறைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய காலம். தற்பொழுது ஒவ்வொரு பங்கிலும் பல ஆலயங்கள், திருத்தலங்கள் எல்லாம் சந்தித்து சிலுவை பாதை செய்து இயேசுவின் பாடுகள், துன்பங்களை எல்லாம் ஆழமாக தியானித்து தங்களுடைய பாவங்கள், குறைகள், குற்றங்களை எல்லாம் உணர்ந்து கடவுளிடம் மன்னிப்பு பெறக்கூடிய ஒரு மேலான செயல் இடம்பெறுகிறது. மேலராமன்புதூர் பங்கில் எனக்கு இரண்டு முக்கியமான அனுபவம் குறிப்பிடத்தகுந்ததாக நான் உணர்கின்றேன். மார்ச் மாதம் 9ஆம் தேதி, 10ஆம் தேதி வேளாங்கண்ணி வரை திருப்பயணம் நடைபெற்றது. மேலராமன்புதூர் ஆலயத்தில் தொடங்கி வள்ளியூர், இன்னும் பல இடங்களெல்லாம் சந்தித்து சிலுவை பாதை தியானித்து ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்திற்காக மனம் வருந்துகின்ற செயல் சிறப்பிடம் பெற்றது. ஒரு திருத்தலம் மிகவும் குறிப்பிடத்தகுந்ததாக இருக்கிறது. என்னுடைய இதயத்தை கவர்ந்த விதத்தில் இருக்கிறது. ஏலாக்குறிச்சி என்ற புனித அடைக்கல அன்னை ஆலயம். அந்த இடத்திற்கு நாங்கள் சென்றது இரவு 12 மணி. அந்த நேரம் தொலைபேசி வழியாக அங்குள்ள அருட்பணியாளரை தொடர்பு கொண்டவுடன் அவர் உடனடியாக வந்து எல்லா வசதியும் செய்து தந்தார்கள். ஆலயத்தின் திறந்து ஜெபிப்பதற்கு உதவி செய்தார்கள். விளக்கங்கள் எல்லாம் தந்தார்கள். குறிப்பாக வீரமாமுனியர் கட்டிய ஆலயங்களில் அது ஒன்று குறிப்பிடத்தகுந்ததை. எல்லோரும் பார்த்து அந்த ஆலயத்தின் வழியாக அனுபவம் கிடைப்பது வரை அவர் நின்று கடைசியில் எல்லோரையும் வழி அனுப்பிவிட்டு சென்றார். இத்தகைய அருட்பணியாளர் மிகவும் போற்றுதற்குரியதாக. ஏனென்றால் தொண்டு செய்ய எப்பொழுது என்று சொல்ல முடியாது. கடவுளோடு இணைந்திருக்கின்றவர்கள் உடனே தொண்டு செய்ய தயாராக இருப்பார்கள். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் அறிகின்றோம். முதல் வாசகத்தில் எரேமியா இறைவாக்குரைக்கின்றார். கிமு 587வது ஆண்டிலே இஸ்ராயல் மக்கள் கடவுளுடைய உடன்படிக்கைக்கு எதிராக செயல்பட்டிருந்தனர். பல்வேறு துன்பங்களை சந்தித்தார்கள், அழிவை சந்தித்தார்கள். எருசலேம் ஆலயம் அழிக்கப்பட்டது, அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். பல்வேறு அவல நிலைகள் அவரிடம் இருந்தது. அதன் பின்பு அவர்களுக்கு நம்பிக்கை செய்து புதிய உடன்படிக்கை இறைவன் செய்து கொள்ள தயாராக இருக்கின்றார் என்று அழைப்பு கொடுக்கின்றார். அவர்களும் பாவச்செயல்களை விட்டுவிட்டு புதிய உடன்படிக்கையை ஏற்றுக்கொள்ள தயாரானார்கள். குறிப்பாக இந்த புதிய உடன்படிக்கை இதயத்தில் எழுதப்பட்டதாக. அதற்கு முன்னதாக பழைய உடன்படிக்கையெல்லாம் கற்பலகை, பொதுவான சட்டங்களில் இடம்பெற்றிருந்தது. இது இதயத்திலே குறித்து தியானித்து செயல்படுவதற்கு தூண்டுதலாக அமைந்தது. இந்த மக்களுடைய வாழ்வும் மிகவும் போற்றுக்குரியதாக அமைந்தது. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வாயிலாக இறைமகன் இயேசு தனது வாழ்விலே கிடைத்த முக்கியமான அனுபவம், அதே நேரத்தில் சீடர்களுக்கு அந்த காலகட்டத்தில் என்ன குறிப்பிடுகிறார் என்றே பார்க்கிறோம். எருசலேம் திருவிழாவுக்கு அங்கு சென்ற வேளையில் பலரும் இயேசுவையும் பார்ப்பதற்கு வந்திருந்தார்கள். அதில் குறிப்பாக கிரேக்கர்கள் இயேசுவை சந்தித்தார்கள், அந்திரேயா, பிலிப்பு வழியாக. ஏனென்றால் கடவுள் எல்லாருக்கும் சொந்தம் என்பதை இந்நிகழ்வு குறிப்பிடுகிறது. அதே நேரத்தில் மீட்பு திட்டத்தில் கடைசி கட்டம், அவர் சாவை சந்திப்பதற்கு முன்னால் உள்ள நேரம், கோதுமை மணியாக தன்னையே தொடர்புபடுத்திக் கொள்கின்றார். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது அப்படி இருக்கும், மடிந்தால்தான் விளைச்சலை தரும் என்ற நிலையில் தனது முழுமையான கையளிப்பை அங்கு உணர்த்துகின்றார். அதே நேரத்தில் சீடர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? தனக்காக வாழ்கின்றவர்கள் எனக்கு உகந்தவர் அல்ல, தந்தைக்கும் உகந்தவர் அல்ல. அதே நேரத்தில் தனது வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு சொந்தம் என்ற நிலையில் இயேசு கூறுகின்றார். இயேசு பின்தொடரக்கூடியவர்கள் அவரது பணியை உள்ளன்போடு செயல்படுத்தப்பட வேண்டும். தன்னலம் துறந்து பொது நலனுக்காக உழைக்க வேண்டும். இந்த பொதுநல மனநிலை நம்மத்தில் ஏற்பட வேண்டும். தற்பொழுது நான் பணி செய்கின்ற அந்த மேலராமன் புதூர் பங்கிலே தவக்காலத்தை முன்னிட்டு தவக்கால திருப்பலி அன்பியங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த நாளில் மக்கள் நல்ல முறையை தயாரித்து வழிபாட்டிலே பங்கேற்கிறார்கள். அது ஒப்புரவு அருட்சாதன வழிபாடும், இன்னும் இறைவார்த்தை வழிபாடு, நற்கருணை கொண்டாட்டம் எல்லாவற்றிலும் மக்கள் முழுமையான பங்கேற்பு. காணிக்கை ஏழைகளுக்காக 18 அன்பியங்களும் அது முன்வந்து செயல்படுத்துகின்றார்கள். இத்தகைய மனநிலை கடைநிலையில் உள்ளவர்களுக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும். சிறப்பு கவனத்தோடு கடவுளுடைய பணியை உள்ளன்போடு முழுமையாக செய்கின்ற பொழுது வருகின்ற வேதனை இன்றைய இரண்டாவது வாசகம் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தில் பார்க்கிறோம். இயேசு ஜெபிக்கின்றார், உரத்த குரலில் ஜெபிக்கின்றார், கண்ணீர் சிந்தி ஜெபிக்கின்றார். தந்தையாகிய இறைவன் செவிமடுக்கிறார்.
துன்பத்துக்கு கீழ்ப்படுகின்றார். ஏனென்றால் இந்த கீழ்ப்படிதல் எல்லாருக்கும் மீட்பு வழங்க தந்தையாகிய இறைவன் உயிர்ப்பு வழியாக அவரை உயர்த்துவதற்கும் தயாராக இருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலே மூன்று முக்கியமான செயல்கள் இடம்பெற வேண்டும். எரேமியா இறைவாக்கின வழியாக புதிய உடன்படிக்கை வழியாக கடவுள் மக்களை இணைத்தது போன்று நமக்கும் கடவுளுக்குள்ள உறவு சிறப்பாக அமைய வேண்டும், முதன்மையானதாக இருக்க வேண்டும், இதயபூர்வமானதாக அமைய வேண்டும். இரண்டாவது, உள்ளன்போடு நாம் தொண்டு செய்ய வேண்டும். தேவை உணர்ந்து தேடி சென்று இயல்பாக நாம் தொண்டு செய்யக்கூடிய ஒரு மனநிலையை வளர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய கஷ்டங்கள், நெருக்கடிகள், வேதனை மத்தியில் ஜெபம் செய்து கடவுளுடைய திருவுளத்தை உணர்ந்து சிறப்பாக செயல்படுவோம். இறைவனோடு இணைந்து தொண்டு செய்து சான்று பகர்வோம். ஆமீன்.